17 வருஷமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க. குறிப்பாக சேப்பாக்கில் நாங்கள் வெற்றியை வந்து கொடுக்கவே மாட்டோம்ன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சாதனையை வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் வந்து முறியடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பவுலிங் யூனிட், பேட்டிங் யூனிட்ன்ற மாதிரி வேற லெவலில் காமிச்சிருக்காங்க. அப்படி மேட்ச்சில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் இன்னைக்கு முதல்ல பேட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா பிலிப் சால்ட்டும் வந்து விராட் கோலியும் வந்து நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்துருப்பாங்க. சால்ட்டு வந்து 32 ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதிரடியாக 16 பந்துகளில் 5 ஃபோரும் ஒரு சிக்ஸும் அடிச்சிருப்பாரு. நூர் அகமது பந்து வீச்சில் வந்து ஒரு மின்னல் வேக ஸ்டெம்பிங்கை வந்து மகேந்திர சிங் தோனி வந்து மேற்கொள்வார். இதன் மூலியமாக அந்த பார்ட்னர்ஷிப் உடஞ்சிருக்கும். அதைத் தொடர்ந்து வந்து தேவ்கால் படிக்கட்டும் வந்து மிக சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்திருப்பாரு விராட் கோலி கிட்ட. அவரும் வந்து 27 ரன்களில் வெளியேறும் போது விராட் கோலியும் வந்து 31 ரன்களை வெளியேறிருப்பாரு. கேப்டன் வந்து ரச்சித் பந்திராரோடைய 3 கேட்சுகளை சென்னை சூப்பர் கிங்ஸ் விட்டுருப்பாங்க. மேட்ச் வந்து லாஸ் ஆனதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் கேட்ச் வந்து பிடிக்கும் போது வந்து 19 ரன்கள் 20 ரன்கள் இருக்கும்போது அவரோட கேட்சை வந்து பிடிச்சிருக்கலாம். பட் அவர் 50யும் அடிச்சிருப்பாரு. அடுத்து வந்து லிவிங்ஸ்டன் 10 ரன்களை வெளியேறும் போது ஜித்தேஷ் சர்மா வந்து 12 ரன்கள் அடிச்சிருப்பாரு. லாஸ்ட் ஓவர் போன 3 சிக்ஸும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்விக்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா குறிப்பாக சொல்ல போறோம்னாக்கா லாஸ்ட் ஓவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 சிக்ஸுகளை கொடுத்துருக்கிறது மூலியமா 18 ரன்களை விட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ரச்சித் பந்திரார் வந்து 20 ரன்களை வெளியேற்றிருக்கலாம். அவருடைய 3 கேட்சையும் விட்டுருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு கொடுத்துச்சுன்னு சொல்ல முடியும். இதற்கிடையில் வந்து 196 என்ற மிகப்பெரிய ஒரு இமாலய இலக்கை செட் பண்ணியிருப்பாங்க ராயல் சேலஞ்ச் பெங்களூர். 197 அடிச்சால் வெற்றி என்ற இலக்கோட வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் களமிறங்குவாங்க. ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திராவும் ராகுல் திருப்பதியும் தான் களமிறங்கியிருப்பாங்க. ராகுல் திருப்பதி போன மேட்ச்லும் வந்து ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுக்கல. அதே தான் இந்த மேட்ச்லும் ஆச்சு. ஹாசரோடு பந்து வீச்சில் 5 ரன்களில் வெளியேறும் போது கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் போன மேட்ச்ல வந்து சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பார். பட் இந்த மேட்ச்ல வந்து அவர் ரன்கள் எதுவும் எடுக்காமல் வெளியேறியிருப்பார். தீபக் ஹூடாவும் வந்து மிக சொற்பமான ரன்களில் வெளியேறும் போது சென்னை சூப்பர் கிங்ஸ் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷருக்குள்ள வந்திருப்பாங்க. சாம் கரனும் வந்து அடுத்த விக்கெட்டை பறி கொடுத்திருப்பாரு. ஒரு கட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் 52 ரன்கள் எடுத்து 4 விக்கெட்டுகளை பறி கொடுக்கும் போதே இந்த மேட்ச் வந்து லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு. போராடிட்டு இருந்த ரச்சின் ரவீந்திராவும் 41 ரன்களை வெளியேறும் போது அதைத் தொடர்ந்து சென்னை சூப்பர் கிங்ஸால அதிரடி ஆட்டமே காட்ட முடியல. மகேந்திர சிங் தோனி கடைசி 2 ஓவர்களில் ஒரு நல்ல ஒரு ஷாட்களை அடிச்சிருப்பாரு. பட் அது வந்து போதுமான அளவுக்கு இல்லைன்னே சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு லாஸை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. 50 ரன்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஹோம் பிச்சில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு சிங்கங்கள் மாதிரி வந்து வெற்றியை வந்து கொடுக்குற ஒரு டீம். பட் இந்த மேட்ச்சில் வந்து தோத்ததன் மூலியமாக ஹோம் அட்வான்டேஜை வந்து சென்னை சூப்பர் கிங் இழந்திருக்காங்க. குறிப்பாக இந்த மேட்ச்சில் 2 விஷயம் சொல்லலாம். ரொம்பவே மிஸ்ஃபீல்ட் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கேட்ச் வந்து ட்ராப் பண்ணியிருப்பாங்க. டிம் டேவிட்டோட 3 சிக்ஸுகள் மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸோட ஓப்பனிங் ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா டெவன் கான்வே வெளியே இருக்காரு. அவரும் உள்ளே வந்திருந்தாக்கா மிகப்பெரிய ஒரு தொடக்கத்தை கொடுத்துருக்க முடியும். ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங்கில் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். அவரும் வந்து ஃபர்ஸ்ட் டவுன் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு இன்ஃபேக்ட் வந்து கொடுக்க முடியல. இந்த மேட்ச் வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் ஃபஸ்ட்டு பால்லேருந்து லாஸ்ட் பால் வரைக்கும் அவங்களோட வசம் மட்டுமே வச்சுருந்தாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. 17 வருஷத்துக்கு பிறகு சேப்பாக்கில் ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த வெற்றி ஒரு மாபெரும் வெற்றியாக பார்க்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கொடுத்துருக்கு. அடுத்தடுத்த போட்டிகளில் நல்ல ஒரு ஃபீல்டிங் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் காம்பினேஷனில் சேஞ்சஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் கம்பேக் கொடுப்பாங்களா? ராயல் சேலஞ்ச் பெங்களூருடைய இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.